முன்னாள் முதலமைச்சர் O Panneerselvam NDA கூட்டணியிலிருந்து நானே வெளியேறிட்டேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வம் அறிவிச்சிருந்தாரு. ஆனா பாஜக தரப்பினரோ இல்ல டிடிவி தினகரனோ மீண்டும் ஒரு முறை நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி OPS இதே கூட்டணிக்குள்ள கொண்டு வருவோம், நாங்கள் வெற்றி வாகை சூடுவோம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. பாஜகவினர் சொல்வது போல O Panneerselvam மீண்டும் அதே கூட்டணிக்குள்ள போவாரா இல்ல வேற ஏதும் இயக்கம் கண்டு விஜயோடு கூட்டணி வைப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த தொண்டர்களிடையே நிலவி வருகிறது. ஐயா ஓ பன்னீர்செல்வத்தை பத்தி எத்தனை முறை பேசினாலும் அவரை பத்தி நமக்கு நினைவுக்கு வருவது ஒரே ஒரு விஷயம் தான். ரொம்ப சாதுவா பவ்யமா, அதாவது விசுவாசமான அரசியல் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான். அப்படி அவர் விசுவாசமா இருந்ததுனால தான் மீண்டும் ஒரு முறை அதே சசிகலா அவர்கள் கையிலே மீண்டும் அந்த ஆட்சியும் ஒப்படைச்சாரு. அவங்க எடப்பாடி கையில கொடுத்தாங்க. ஆனா எடப்பாடி மீண்டும் சசிகலாவுக்கு என்ன கொடுத்தாரு அப்படின்றது ஒட்டுமொத்த மக்களுக்குமே தெரியும். ஆனா சமீபத்துல ரொம்ப பொறுமையா இருந்த ஐயா OPS அவர்கள் மாணிக்க மறந்து எப்படி பாட்ஷாவை மாறினாரோ ரஜினிகாந்த், அதே போல ஐயா OPS அதே போல மாறினாரு. இந்த கூட்டணியிலிருந்து நான் வெளியேறேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வம் அறிவிச்சாரு. அதன் பின்பு தான் பாஜக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் அவரை விமர்சனம் பண்றதுக்கு ரொம்ப தயக்கப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா, எப்படியாவது OPS வந்து இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம், OPS சரி பண்ணிடலாம், ஏன்னா அமித்ஷாவும் மோடியும் பேசிட்டா OPS சமாதானம் ஆயிடுவாரு அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்காங்க. இதுல குறிப்பா டிடிவி தினகரன் அவருடைய பேட்டி தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குச்சு. அவர் என்ன சொன்னார்னா, OPS வந்து இவங்க வந்து விட்டுறக்கூடாது, ஏன்னா OPS வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒருத்தர் தான், அவரை நீங்க சாதாரணமாக கருதக்கூடாது. நான் பாஜக தலைவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் மட்டும் இல்ல, டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்க மீண்டும் ஒரு முறை OPS அவர்களை பேசி திரும்ப இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம நான் தோணும் போதெல்லாம் ஓபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் இருக்கேன், அவர் என்கிட்ட பல விஷயங்களை அரசியல் ரீதியாக பேசிட்டு தான் இருக்காரு அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி சமீபத்தில் ஒரு தகவல் என்ன பரவுச்சுன்னா, OPS அவர்கள் ஒரு தனி அமைப்பை தொடங்கி விஜய் கூட கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு முடிவோட தான் இப்போ வரைக்கும் இருக்கிறதா சொல்லப்படுது. காரணம் என்ன, எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் நம்மளை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. OPS வந்து என்ன ஆனாலும் ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். ஆனா அவரை வந்து இந்த இபிஎஸோட வாடகை வாய்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எந்த மாதிரி தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாங்க அப்படின்றத ஓபிஎஸும் மறக்க மாட்டாரு, அவரை சுத்தி இருக்கக்கூடிய ஆதரவாளரும் மறக்க மாட்டாங்க. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல மீண்டும் ஒரு முறை என்னதான் வாய்ப்பு கொடுத்தாலும் நம்ம அங்க போய் சேர வேண்டாம் அப்படின்றதுல தான் அவர் குறியா இருக்காருன்னு சொல்லப்படுது. ஏன்னா பல முறை அவர் சொன்னாரு, இந்த கட்சி வந்து ஒன்னா இருக்கணும், இயக்கம் ஒன்னா இருக்கணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நாம ஒன்னா இருக்கணும் அப்படின்னு அவர் பலமுறை கேட்டாரு. இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி பரவாயில்ல, நான் மட்டும்தான் தலைவராக இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல தான் டிடிவி தினகரனை வெளியமைச்சாரு, சசிகலா இவரையும் வெளியமைச்சாரு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, டிடிவி தினகரன் இவ்வளவு நாள் என்ன சொன்னாரு, நான் என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கேன் அப்படின்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கேன்னு அவர் தான் சொல்றாரு, அவர் எங்க கூட கூட்டணியில் இல்ல, நீங்க பாஜகவை கேளுங்க, இல்ல டிடிவி தினகரனை கேளுங்க அப்படின்னு ரொம்ப மலுப்பலா பதில் சொல்றாரு. ஆனா பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, டிடிவி தினகரன் இந்த கூட்டணிக்குள்ள தான் இருக்கிறார், தேவைப்படும் நேரத்தில் எல்லாருமே ஒரே மேடையில் ஏறுவாங்க அப்படின்னு சொன்னாரு. சமீபத்தில் நயினார் நாகேந்திரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய கிளாஷ் ஏற்பட்டுச்சு. என்னன்னா, OPS வந்து அத்தனை முறையும் முயற்சி பண்ணாரு, மோடியை பார்க்கறதுக்கு நீங்க பெர்மிஷன் வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஆனா நயினார் நாகேந்திரன் தன்னை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு சொன்னாரு. இதற்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சு மறுப்பு தெரிவிச்சார் நயினார் நாகேந்திரன். ஆனா OPS என்ன பண்ணாருன்னா, நான் அனுப்பிச்ச மெசேஜை பாருங்கன்னு ரொம்ப ஓப்பனா அந்த மெசேஜையே காமிச்சாரு. அதுக்கு நயினார் நாகேந்திரன் மீண்டும் ஒரு முறை எதிர்ப்பு தெரிவிக்க வந்தாரு. ஆனா அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, பிரஸ் மீட்ல பேசிட்டு இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் இந்த டாபிக் அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாரு. இப்போ இதுல இருந்து என்ன தகவல் வெளியே வருதுன்னா, அண்ணாமலை வந்து ரொம்ப கடுமையா OPS எப்படியாவது நம்ம வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுல உறுதியா இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன, இன்னைக்கு அண்ணாமலையோட பதவி போனதுக்கு முக்கிய காரணமே எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பாஜக என்ன கேம் வச்சிருக்காங்க நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை பதவி விட்டு தூக்கிட்டாங்க, பாஜக ஒன்றும் அடி முட்டாள் கிடையாது, அண்ணாமலையை சாக்ரிஃபைஸ் பண்ணி எடப்பாடி பழனிசாமி உள்ள கொண்டு வர அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் ஒரு கெரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. இன்னைக்கு இந்த அளவுக்கு பாஜகன்னு ஒரு கட்சியை இவ்வளவு தூரம் பேச வச்சதுக்கு முக்கிய காரணமே அண்ணாமலையோட கடுமையான உழைப்பு தான். அதை யாராலையும் மறுக்க முடியாது. எந்த கட்சியில இருக்கவங்களும் கூட எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணி பேசக்கூடிய ஒருத்தர் தான் இருக்காரு. ஏன்னா ஒரு யங் கெரிஸ்மேட்டிக் லீடர் அவர் மாதிரி இருக்காரு. அப்ப அவரை பலியாடாக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி உள்ள கொண்டு வரணுன்ற அளவுக்கு பாஜக வந்து அடி முட்டாள் கிடையாது. ஆனா இப்ப OPS கிட்ட பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியும், அதாவது இந்த தமிழ்நாடு லெவலில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட OPS என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க என்ன அளவுக்கு மீறி உதாசீனப்படுத்திட்டீங்க, என்னை கேவலப்படுத்திட்டீங்க, எனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டம் அந்த வலிமை என்னன்றதை நான் பின்னாடி காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல ரொம்ப குறிப்பா பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, செப்டம்பர்ல மாநாடுன்னு அறிவிச்சாரு. எப்போ விஜய் வந்து மதுரையில மாநாடு போடும்போது இவரும் மாநாடு போட போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப அந்த மாநாடை பிப்ரவரிக்கு தள்ளிட்டாரு. இப்ப அவர் மக்களை சந்திக்க போற ஒரு திட்டத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது என்னன்னா, ஒவ்வொரு தொகுதி வாரியா மக்களை போய் நம்ம சந்திக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா ஐயா OPS இது எப்ப பண்ணியிருக்கணும், எப்ப பொதுக்குழுவில் அவர் மேல பாட்டில வீசி வெளியே அனுப்பிச்சாங்களோ அப்பவே அவர் மக்கள் மன்றத்துக்கு போயிருக்கணும். ஆனா இவர் என்ன பண்ணாரு, தொடர்ச்சியாக நீதிமன்றத்தையே நாடிட்டு இருந்தாரு. நீதிமன்றத்துல எவ்வளவு தோல்விகளை சந்திச்சாலும் மீண்டும் மீண்டும் அவர் நீதிமன்றத்தை நாடினாரு. அதுல தவறு இல்லை. ஆனா இவர் மக்கள் மன்றத்திலையும் போயிருந்தாதானே தொண்டர்களுக்கும் ஒரு உற்சாகம் வந்திருக்கும், மக்களும் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறாரு, உங்களை மறக்காம வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்றது, பத்திரிகையாளர்களை சந்திக்க பயப்படுறீங்க, எந்த ஒரு சுற்றுப்பயணமும் போகல, உங்களோட இருப்பிடத்தை நீங்க காட்டவே இல்லை. இப்போ நீங்க ஒருவேளை ஒரு தனி இயக்கம் கண்டு நீங்க விஜய் கூட கூட்டணிக்கு போறீங்கன்னா பரவாயில்ல, ஒரு வித்தியாசமான முடிவு, அது ஒரு வரவேற்க வேண்டிய முடிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இப்ப பாஜக வந்து உங்களை இவ்வளவு தூரம் நிர்பந்தப்படுத்துது, உங்களை கட்டாயப்படுத்துது. என்னை கேட்டாலும் OPS அவர்கள் அந்த கூட்டணிக்கு திரும்ப போறது வந்து மரியாதை குறைவாக தான் நடத்தப்படுவார். ஏன்னா இவ்வளவு பேசி இவ்வளவு தாண்டி இவ்வளவு நடந்து ஒருத்தர் கூட்டணியிலிருந்து வெளியே போறாரு, மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்த உடனே உள்ள வராரு அப்படின்னா அவருக்கும் மீண்டும் அங்க தோல்வி பாதை தான் போகும். டிடிவி தினகரன் எப்படி பண்ணாரோ அது போல நீங்க ஒரு பாதையை எடுத்துட்டு போகலாம். போயிட்டு நீங்க விஜய் கூட கூட்டணி வைங்க, இல்ல டிடிவி தினகரன் கூட கூட்டணி வைங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க உங்களோட வலிமை என்ன உணராம இருக்கீங்களோ அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. காரணம் என்ன, ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு உங்களை இந்த பொதுக்குழு முடிஞ்சு, அந்த கட்சியிலிருந்து உங்களை நீக்கிட்டேன், இனி உங்களுக்கு வந்து பதவியும் இல்லை, இந்த கட்சியில நீங்க உறுப்பினர் இல்லை, இந்த கட்சி கொடியையும் பயன்படுத்தக்கூடாது, இந்த கட்சி கரைவேட்டியும் நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதையும் தாண்டி நீங்க நீதிமன்றத்துல போய் என்ன பண்ண போறீங்க? நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. அதிமுக நான் இல்லைன்னா ஒரு வெற்றிடம் ஏற்படும், நான் தான் ஒரு மிகப்பெரிய சக்தியா இருக்கேன், நான் தான் தலைவர் அப்படின்னு நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. எடப்பாடி பழனிசாமி நிரூபிக்க முயற்சியாவது பண்றாருல, அவர் ஜெயிக்க போறது இல்லை, ஆனா முயற்சி பண்றாருல, நீங்களும் அது போல முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை நீங்க விஜய் கூட கூட்டணி போறீங்களா, தாராளமா போங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க உணர்த்துங்க. இப்போ உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க பாஜக, ஆனா அவர் வந்து பிடி கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன்னா இதுக்கு மேல யாராலையும் அவமானப்படுத்த முடியாது, நான் நிறைய அவமானப்பட்டுட்டேன், இனிமேல் உங்களை நம்ப நான் தயாராக இல்லை அப்படின்னு தமிழக பாஜக கமிட்டி கிட்ட அவர் பேசியிருக்கதா சொல்லப்படுது. ஒருவேளை அமித்ஷா நேரடியாக வந்து OPS அழைச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுக்கு என்ன வேணும் நாங்க பண்ணி கொடுக்குறோம், வாங்க இணைஞ்சு பயணிப்போம் சொன்னா OPS போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நமக்கு தெரியும், அவர் வந்து ஒரு தொப்பி வைக்காத எம்ஜிஆர், நம்ம வந்து ஒரு பத்து ஜெயலலிதா அப்படின்னு தன்னைத்தானே நம்பிட்டு இருக்காரு. அவர் கூட இருக்க மக்களும் என்ன பண்றாங்கன்னா, நீங்க தான் எல்லாமே, நீங்க இல்லைன்னா தமிழ்நாட்டு மக்களை யாருமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு பாவம் அவரை ஏமாத்தி நம்ப வச்சுட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இதை நம்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் மண்ணை கவுனார்னா எடப்பாடியோட அரசியல் ஆசை, அரசியல் கனவு, இதற்கப்புறம் அவர் அரசியல் எதிர்காலம் எல்லாமே அஸ்தமனமா போயிடும். எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை அவர் மாற போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்ஸே அவர் எந்த அளவுக்கு ட்ரீட் பண்றாருன்றது வெளியில வரக்கூடிய வீடியோஸை வச்சு நம்ம பார்க்க முடியுது. எனவே ஐயா O Panneerselvam அவர்கள் இந்த பாஜக கட்சியை நம்பி மீண்டும் ஒரு முறை ஒரு தவறான பாதையில் செல்லாம, தவறான முடிவுகள் எடுக்காம தன்னை நிரூபிப்பதற்கு அவர் என்ன பண்ணணுமோ அந்த வேலையை பண்ணணும். அப்பதான் உங்க தொண்டர்கள், கொஞ்ச நஞ்ச தொண்டர்கள் உங்க கூட இருக்காங்க, அவங்களும் உங்க பின்னாடி இருப்பாங்க அப்படின்றது உங்களுடைய தொண்டர்களின் எதிர்பார்ப்பாவே இருக்கு. ஏன்னா O Panneerselvam வந்து இப்போ வந்து ஒரு முடிவு எடுக்க போறாரு, அதிரடி முடிவு எடுக்க போறாரு, பாருங்க OPS ஆட்டத்தை பாருங்க, இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை ரெண்டு வருஷம் பேசிட்டே தான் இருக்காங்களே தவிர இந்த OPS டீம் வந்து கடுமையா செயல்படலை. நீங்க களத்துல இறங்கி போகணுங்க, மக்களுக்கு ஒரு பிரச்சனையா அங்க போய் குரல் கொடுக்கணும். இப்போ நீங்க என்ன பண்றீங்க, பாஜக கூட்டணியிலிருந்து, அதாவது இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்த உடனே என்ன சொல்றாரு, பாஜகவுக்கு எதிராக ஒரு அறிக்கை விடுறாரு. அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். ஆனா பாஜக வந்து மத்திய அரசு திட்டம் வந்து பிரச்சனையா இருக்குன்றது உங்களுக்கு இப்பதான் தெரியுமா? எத்தனை ஆண்டுகளா தமிழ்நாட்டுக்கு எதிராக நிறைய திட்டங்களை அவங்க அறிவிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த திட்டத்துக்கெல்லாம் குரல் கொடுக்காம அமைதி காத்துட்டு இப்ப அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வந்த உடனே என்ன பண்றீங்க, ஒரு நேரடியா ஒரு எதிர் அறிக்கையை விடுறீங்க. இது போல நீங்க மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அது எந்த விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு அரசியல் பண்ணணும்ல, நீங்க ஒரு அரசியல்வாதி தானே, மூன்று முறை நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருந்திருக்கீங்க. எங்களுக்கு பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கு, என்னடா ஒரு நாட்டின் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் அவரை கட்சியை விட்டு நீக்கிறாங்க, அமைதியா வீட்டிலேயே உட்காந்துட்டு இருக்காரு, எந்த விதமான அரசியலும் பண்ணல அப்படின்றது பொதுமக்கள் மத்தியிலே எழ ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கு பிரச்சனையா உடனடியா குரல் கொடுக்கணும், களத்துல போய் நிக்கணும். இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடக்குது, அந்த இடத்துல அந்த பிரச்சனை நடக்குது, இந்த மக்கள் இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்க, அந்த மக்கள் அந்த திட்டத்தை ஆதரிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் நீங்க களத்துல போய் உட்காரணும். இப்போ சமீபத்துல தூய்மை பணியாளர்கள் அவங்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துனாங்க. அந்த போராட்டத்தை களத்துல நீங்க போயிருக்கணும்ல, நேரடியா போயிருந்தீங்க தானே உங்களுக்கு அரசியல் இருக்கு. ஏன்னா மற்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வெளிச்சத்திலே இருக்கிறாங்க. ஆனா நீங்க இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அரசியல் வேண்டும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள்ல மக்கள் பிரச்சனைக்கு தொடர்ச்சியாக குரல் கொடுத்து மக்களோடு களத்தில் இருக்கும் பட்சத்தில் தான் மக்கள் உங்களை நினைவு கொண்டே இருப்பார்கள். இல்ல எனக்கு அரசியலே வேணாம், இதோட நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா அது உங்களுடைய முடிவு, அதை யாரும் மாற்ற போறதில்லை. இவர் சொன்னது போல இவர் திட்டமிட்டபடி வேற ஒரு கட்சியை தொடங்குறாரோ இல்லையோ, ஆனா மக்களை சந்திப்பதற்கான ஒரு சுற்றுப்பயணத்தை ஐயா O Panneerselvam அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கும் உங்களது தொண்டர்களுக்கும் மக்கள் மத்தியில் ஒரு சிறிய அளவு வரவேற்பாவது இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.